அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் Thirukural நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் நல்குரவு. குறள் எண் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து. நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சேர்ந்து படும். அதாவது ஒருவனுடைய வாழ்க்கையில வரக்கூடாதது வறுமை. அப்படிப்பட்ட வறுமை வந்துருச்சு அப்படின்னா அது பல வகையான துன்பங்களை கொண்டு வரும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உறவுகள் மத்தியில, சமூகத்துல வந்து நமக்கு மரியாதை இருக்காது. அது மட்டும் இல்லாம மனசுல நிம்மதி, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய குழந்தைகள், பெற்றோர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி பல வகையான துன்பங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கும் வறுமை வந்துச்சு அப்படின்னா. எனவே வறுமை என்னும் அந்த ஒரு தீயில மூழ்காம நீங்க வெளியே வரணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் கடுமையாய் உழைத்து வறுமைக்குள்ள மாட்டிக்காம இருக்கிறது தான் மனித வாழ்க்கைக்கு மிகவும் சிறந்தது. நன்றி, வணக்கம்.